இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஹெல்த்தியான லட்டு தான். இதை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு சத்து மிக்க ஒரு ஹெல்த்தியான லட்டு தான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலான்னா, நான் அடுப்பில் பொரிக்கஞ்சட்டி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் புல் போட்டிருக்கேன், கம்மம்புல், ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இந்த மாதிரி வெடித்து வரும். அது ஃபுல்லாக வெடிக்க விடக்கூடாது, எடுத்துடணும். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் அது 100 கிராம் அளவுக்கு கோதுமை, முழு கோதுமை, அதையும் போட்டு வறுக்கணும். அது நல்லா சிவக்க வறுத்ததுக்கப்புறம் அதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் ராகி, முழு ராகி அதையும் எடுத்துருக்கேன். அதையும் நல்லா வறுக்கணும். அதுவும் நல்லா வெடிச்சு வெடிச்சு வரும். அந்த மாதிரி வெடிக்க விடக்கூடாது. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் நிலக்கடலை, அது வறுத்த கடலை தான், அதையும் லைட்டாக நான் வறுத்துக்கிடணும். வறுத்து அதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த நாலுமே நல்லா ஆற வச்சிடணும். ஆறட்டும். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நான் கோதுமை போட்டிருக்கேன். கோதுமை மட்டும் தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா அதை வந்து மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணணும். நல்லா தூளாக நல்லா மையாக நல்லா அரைச்சிக்கிடணும். அப்புறம் அதை ஒரு தனியாக பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இதேமாதிரி நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சி வச்சிடலாம். நிலக்கடலை வந்து கொஞ்சம் பரபரன்னு அரைக்கணும். அது நல்லா மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி அதையும் வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே இதில் போட்டுடணும். போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பொரிக்கஞ்சட்டியில் கொஞ்சம் கருப்பட்டி, நான் கருப்பட்டி கொஞ்சம் கட் உடச்சி போட்டிருக்கேன். அதுக்கு கூட தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிடலாம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கருப்பட்டி கரையிற அளவுக்கு நல்லா நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதித்து வரும். கொதித்து வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு, ஒரு இனிப்புக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் போட்டால் போதும். நல்லா கருப்பட்டி கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டியை வச்சு தனியாக வடித்து எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது நான் வந்து ஒரு சுக்கு துண்டு அதை நல்லா இடித்து போட்டிருக்கேன். இந்த சுக்கு துண்டு எதுக்குன்னா நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு தான். கருப்பட்டிக்கும் சுக்குக்கும் ரொம்ப ஒரு வாசமாக இருக்கும். அதனால தான் நான் சுக்கு துண்டு நல்லா இடித்து போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதிக்க விட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை எடுத்து நல்லா போட்டு உள்ளே கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே வரணும். நல்லா தண்ணி நல்லா வற்றி நல்லா கிண்டி நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். வரும்போது கொஞ்சம் நெய், இதுக்கு தேவையான நெய் வந்து ஒரு 50 கிராம் நெய் மட்டும் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி அதை நல்லா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 10 கான முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டி நல்லா கிண்டினதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் மாறி வரும். மாறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம எடுத்து வைக்கலாம். இது சூப்பரான லட்டு. இந்த லட்டு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். எல்லாருமே இந்த பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இந்த லட்டை சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நம்ம அந்த சுக்கு போட்டதுனால அந்த கருப்பட்டியும் சுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நல்லா நமக்கு ஒரு சுண்டி சுண்டி இழுக்கும். அந்த டேஸ்ட் வந்து நம்மளை சுண்டி இழுக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இதை மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது.